velmurugan என்பவன் யார்? வேல்முருகனுக்கும் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்கும் என்ன சம்பந்தம்? யாரால் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ அரசு கல்லூரி கொள்கை அறிவிக்கப்பட்டது? யாரால் ஒரு மாவட்டத்திற்கு பொறியியல் கல்லூரி அறிவிக்கப்பட்டது? என் தாய்மார்களின் தாலி அறுக்கின்ற சுரண்டல் லாட்டரி யாரால் தடை செய்யப்பட்டது? மணல் மாபியாக்கள் மாவட்டம் தோறும் சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு கொள்ளையடித்த மணல் மாபியாக்களை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு மணல் குவாரிகளை பொதுப்பணித்துறை என்கிற அரசு துறை எடுத்து நடத்த வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தவன் யார்? சட்டம் கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவன் யார்? என் மக்களிடத்தில் எடுத்து சொல்லுங்கள். நமக்கு சொல்வதற்கு ஆயிரம் விடயங்கள் இருக்கு. என் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும் விடுதலை புலிகளுக்கும் கரும்புலிகளுக்கும் கடற்புலிகளுக்கும் velmurugan களத்திலிருந்து செய்த உதவிகள் என்ன? சொல்வதற்கு ஆயிரம் விடயங்கள் இருக்கிறது. இந்த மண்ணில் நீட்டில் தொடங்கி நீற்றுண வரை, ONGC தொடங்கி NLC வரை, ஹைட்ரோ கார்பன் தொடங்கி மீத்தேன் வரை என் தமிழ் சமூகத்தில் விவசாய நிலங்களை கூறு போட்டு பன்னாட்டு பணக்கார பெரும் நிறுவனங்கள் தங்கள் ஆதிக்க பண வெறிக்கு இரையாகின்ற போது அதை எதிர்த்து இன்றைக்கும் வழக்குகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். திருவாரூர், தஞ்சை டெல்டா மாவட்டங்களில்.